பாருங்கள், உங்களவள் அங்கியை மாத்தி சங்கியாவே மாறிட்டார். திமுக எவன் எதிர்த்தாலும் இந்த மண்ணிலே சங்கி. நாங்க சங்கி, நீங்க லுங்கி அங்கியா? நீங்க யாரு? நீங்க யாரு? எப்படி இருக்கு பாருங்க. எதிர்கட்சி கோபேக் மோடி, ஆளுங்கட்சி welcome Modi. எதிர்கட்சி கருப்பு பலூன், கருப்பு குடை, கருப்பு கொடி. ஆளுங்கட்சி வெள்ளை குடை, காவலர்களுக்கெல்லாம் காவி உடை. எப்படி இருக்கு? ஆளுநரை மாற்று, அது ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அது வேற வாய். ஆளுநர் மாளிகையில இந்த நூறு ரூபா பிச்சைக்கார காசுக்கு அதுக்கு போய் நின்றுக்கிட்டே கையை கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது. அண்ணாமலை தம்பி ஊழல் பட்டியலை அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரமா இவர் அவர் இவர் இவர் திட்ட அவர் திட்டாரு. அப்புறம் கடைசியா நீ ஊழல், நோ ஊழல், நோ கரப்ஷன், முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் முன்னாடி வா, அதெல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன கொடுமைடா சாமி இது. எங்க அண்ணன் பிரோஸ் கொடுமை சரவணாங்க மாதிரி இது கொடுமை சாமி இது. இந்த ஆளுநரை மாற்ற சொல்லி போராடுகிறவர்கள் தான். ஆளுநர் விருந்தில், இந்த விருந்தில் திமுக கட்சி பங்கேற்காது. அது ஐயா எடப்பாடி பழனிசாமி நல்லா கேட்குது. அப்ப நீங்க பங்கேற்ற கட்சி வேற ஆட்சி வேறையா? திமுகவின் தலைமை தானே கட்சியின் தலைமை, ஆட்சியின் முதல்வர் தானே கட்சியின் தலைமை. உங்களையும் என்னையும் இந்த மக்களையும் எப்படிப்பட்ட ஆட்களா அவங்க கருதி இருக்கிறார்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இப்ப மாத்த சொன்ன ஆளுநர் தான் அவர். இப்ப சலவைக்கு போட்டு வாங்கி வச்சிருக்காங்களா என்ன? அதே ஆள் தான். அவர் படிச்சு I P S எழுதினாரா தெரியல, பார்த்து எழுதினாரா தெரியல. அவன் ஒரு மனநோய் கொண்ட அரக்கு இருக்கேன். கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில சேர்க்க வேண்டிய ஆளை கொண்டு ஆளுநர் மாளிகையில உட்கார வச்சு ராஜபவன்ல படுக்க வச்சிருக்காங்க. எந்த பல்கலைக்கழகம் எந்த விழாவுக்கு போனாலும் கருப்பு சட்டை போடக்கூடாது. அப்போ உன் பிளாக் அடிச்செல்லாம் எல்லாம் மாட்டி விட்டு கழட்டி விட்டு வெள்ளையை போட்டு விட்டுருவியா? கருப்பா சட்டை போடக்கூடாது, கழட்டிடணும். கோட் போடக்கூடாது. பெண்கள் கருப்பு தாவணியும் போட எல்லாம் எடுத்துடணும். ஒருவேளை கருப்பு ஜாக்கெட் போட்டாலும் கழட்டிடணும். இது ஒரு நோய், கழட்டிடணும். இப்படிதான் நடக்குது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் நடந்த பல்கலைக்கழக விழாக்கள் எல்லாம் கருப்பு சட்டை போட்டு கழட்டிட்டாரு. இப்ப என்ன கழட்டினா நானும் அப்படியே கருப்பா தான் இருப்பேன். அப்ப என்ன பண்ணுவ நீ? ஏ சட்டை கழட்டினாலும் கருப்பா இருக்காயா? அப்ப என்ன பண்ணலாம்? வா சந்தனத்தை பூசி விடு, இல்ல தீ வச்சு கொளுத்தி விடு, எல்லாம் வெந்து அப்படி வெள்ளையா தெரியும். ஏண்டா உண்மையிலே நீங்க அறவைக்காட்டு பைத்தியங்களாடா நீங்க? சர்ரா சட்டையை கழட்டிட்ட மண்டையில் இருக்க மயிரை என்னடா பண்ணுவ? பூரா கருப்பா இருக்க சரைச்சு விடுவியா? என்ன வேலை பாபா? ஏன்னா உங்களை எப்படா உங்களை எல்லாம் நாங்க உங்களோட வாழ நாங்க வாங்கி வந்த வரம் என்னதான்டா, என்னதான் சொல்லு? சி கருமம். ஏய் இனிமேலாவது பார்த்து போப்பா. அப்படி பேச கூச்சப்பட்டா போகாதப்பா விழாவுக்கு. கருப்புனா இந்த மண்ணில் இருக்க எல்லா பயிலும் கருப்பன் தான்டா. இப்போ கோயிலுக்கு போகாத, என் சாமியெல்லாம் கருப்பா இருக்கும். இப்போ வெள்ளை அடிச்சதான் உள்ள வருவீங்களா நீங்க?
என்ன செய்யுது? சரி, இந்த கர்மம் தொலையட்டும். தங்கச்சிக்கு நடந்த கொடுமை இதோட முடியட்டும். இனி இந்த மண்ணில் இது போன்ற வன் செயல்கள் கொடுஞ்செயல்கள் தொடராமல் இருக்கட்டும். ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும், தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் நாம் இது போன்ற குற்றச் செயல்கள் நிகழாமல் தடுக்க உறுதி இருக்கணும். ஒரே வழிதான் இருக்குது, அதிகாரத்தை பிடி, அநீதியை எதிர்த்து அடி. இதை தவிர வழி கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் நம் மக்களுக்கானது, வேற வழியே கிடையாது. எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அந்த சாதனை தான் வெற்றி என்கிற மருந்து. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எதிர்வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து என்னுயிர் தம்பி தங்கைகளே எழுங்கள், இனமான பிள்ளைகளை எழுங்கள், களத்திலே நில்லுங்கள், வெல்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் தமிழ் தேசிய ஆட்சி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.